வித்யாலயா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கேன். நான் 597 600க்கு வாங்கியிருக்கேன். நான் ஸ்கூல் ஃபஸ்ட் வாங்கியிருக்கேன். இதுக்கு என் டீச்சர்ஸ் எல்லாம் நான் thank பண்ணுறேன். அவங்க எனக்கு நல்ல மோட்டிவேஷன் கொடுத்தாங்க. எங்கள் ஸ்கூலில் நல்ல குவாலிட்டி டீச்சர்ஸ் இருக்காங்க. அவங்க எங்களுக்கு சூப்பராக எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால நான் நல்லா படிக்க முடிஞ்சுது. அவங்க என்ன நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. எங்கள் பிரின்ஸிபல் சாருக்கு thanks சொல்கிறேன். எங்கள் கரஸ்பாண்டன்ட் மேம்க்கு thanks சொல்கிறேன். அவங்க எல்லாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. முக்கியமாக கடவுளுக்கு thanks சொல்கிறேன். அவங்க தான் எனக்கு இவ்வளோ மார்க் வாங்க வச்சாங்க. என்னோட எஃபர்ட்டுக்கு அவர் தான் ஃப்ரூஷன் கொடுத்தாரு. அதுக்காக நான் நன்றி சொல்கிறேன் கடவுளுக்கு. என் பேரண்ட்ஸ் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. என் கிராண்ட் பேரண்ட்ஸ் என்னோட பெரிய பெரிய சப்போர்ட். நான் ப்ரீகேஜிலேருந்து இந்த ஸ்கூல் படிக்கேன். அதனால் எனக்கு எல்லா டீச்சர்ஸும் எனக்கு ப்ரீகேஜிலேருந்து என்னை ஹெல்ப் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. அவங்களுக்கு பெரிய பெரிய thanks.
எந்த இதில் சென்டம் எடுத்திருக்கீங்க?
நான் English, mathematics, physics, chemistry, biology அஞ்சுத்துலேயும் centum.
Next என்ன பண்ண போகிறீங்க?
நான் தமிழில் 97. நான் ஐஐடியில் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் படிக்கணும்னு இருக்கேன்.
ஓகே சார், வரேன் சார். சொல்லுங்கள் சார்.
இந்த +2 ரிசல்ட்டில் எங்கள் மாணவி நிரஞ்சனா 600க்கு 597 மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். அவர் இங்கே தான் கேஜியிலேருந்து இங்கே தான் 12th வரைக்கும் முடிச்சிருக்கிறாப்புல. It's credit to the ஸ்கூலில். ஆனால் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோம். இந்த ஸ்டேட் லெவலில் இது வந்து செகண்ட் அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம். அது எப்படிங்கிறது இனிமேல் தான் தெரிய ஆரம்பிக்கும்.
மற்ற மாணவர்களோட
மிச்ச மாணவர் இன்னும் 100% ரிசல்ட்டு எங்களுக்கு இந்த வருஷம் எல்லா பிள்ளைங்களுமே நல்லா மார்க்கு ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா சப்ஜெக்ட்லேயுமே நான் எங்கள் பிள்ளைங்க வந்து சென்டம் வாங்கியிருக்கிறாங்க.
என்ன மாதிரியான ட்ரைனிங் கொடுத்தீங்க சார்? கோச்சிங் இந்த ரிசல்ட்டுக்கு?
இல்லை, அவங்கள வந்து அவங்களுடைய பொட்டன்ஷியல் தெரிஞ்சு நாங்கள் ட்ரைன் பண்ணோம். யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி ரொம்ப படிக்க வைக்கிறது கிடையாது. அவங்கவுங்களுடைய லெவல் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கேற்றபடி ஒவ்வொரு டீச்சர்ஸும் தனியாக எஃபர்ட் எடுத்து அவங்கள வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண வச்சுருக்கிறாங்க. உண்மையிலே credit to the teachers and I must be thankful to the management also. அந்த மேனேஜ்மெண்ட்டும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நாங்கள் கேட்ட எல்லாமே அவங்களும் செஞ்சு கொடுத்ததுனால தான் எங்களால் இந்த வருஷம் இந்த ஒரு ரிசல்ட்டை அச்சீவ் பண்ண முடிஞ்சது.
Okay sir.
நன்றி.